சென்னை கொருக்குப்பேட்டையில் பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் சனியன்று நடந்தது. கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பொன் ராதாகிருஷ்ணன், ஆர்கே நகரில் பாரதிய ஜனதா வெற்றி பெறும் பட்சத்தில் தொகுதியை மத்திய அரசு தத்தெடுத்து முதன்மை தொகுதியாக மாற்றும் என்றார். மேலும் ஆளும் கட்சியினர் பெரம்பூர் தொகுதியில் பணத்தை மூட்டை மூட்டையாக வைத்துக் கொண்டு ஓட்டுக்கு 1 லட்சம் வரை பேரம் பேசி வருவதாக குற்றஞ்சாட்டினார்.
பிரதமர் மோடி அவர்களால் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய கங்கை அமரன் அவர்கள் வெற்றி பெற்று வரும்போது இந்த தொகுதியை பாரதிய ஜனதா கட்சி தத்தெடுத்து தமிழகத்திலேயே ஒரு முதல்நிலை தொகுதியாக உருவாக்கும் என்கின்ற உறுதியை நாங்கள் அவர்களுக்கு அளிக்கின்றோம். இந்த சட்டமன்ற தொகுதிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதியில், பெரம்பூர் சட்டமன்ற தொகுதியில் மூட்டை மூட்டையாக பணம் அடுக்கி வைத்துக்கொண்டு பண விநியோகம் நடந்து கொண்டிருப்பதாக சொல்கிறார்கள்.